வணக்கம். AanmigaArul அன்பு நேயர்களே, உங்களை வணங்கி மகிழ்வது உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். இந்த AanmigaArul அன்பு நேயர்கள், விருச்சிக ராசியில் பிறந்த எனக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன செய்யும்? ஒன்றும் இல்லைங்க, அது ஒரு சின்ன விஷயங்க. இந்த விருச்சிக ராசிக்கு உடைய நட்சத்திரங்களும் அந்த புரட்டாசி மாதத்திற்குடைய நட்சத்திரங்களும் சேர்ந்து தான் உங்களை செயல்படுத்துகிறது. அந்த நட்சத்திரத்திற்குரிய நீங்கள் எப்படி உள்வாங்குவீங்க, எப்படி அதை வெளியிடுவீங்க என்ற ஒரு நுட்பத்தை சொல்கிறது தான் இந்த AanmigaArul. உங்களை பொறுத்தவரையும் மிக மிக இந்த பூமியில் வந்தால் அனுபவிக்கணும், வாழணும், சந்தோஷமாக இருக்கணும். ஆனால் பொருளை ஈட்டணும், பொறுப்போடு இருக்கணும், காரியத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் நான் என்னால் வந்துச்சு கெட்டுச்சுன்னு இருக்கக்கூடாது. அப்படி தன் உடலில் இருக்கிற உடல் பொருள் ஆவி என்ன சொல்லுவாங்களா, அத்தனையும் விட்டு கொடுத்து அனுசரித்து வாழுகின்ற ஆற்றல் படைத்த நீங்கள் அவ பேரை தவிர வேறு எதையும் நீங்கள் சந்திக்க முடியாது. நல்ல பேர் எடுத்துருக்கீங்க, நல்ல பேர் எடுப்பீங்க, நடக்காது. நல்ல தொழிலாளியாக, நல்ல உழைப்பாளியாக, நல்ல திறமைசாலியாக இருப்பான், அவனுக்கு போஸ்டிங்கே கிடைக்காது. போஸ்டிங்கில் நல்ல உயர்வே கிடைக்காது. எல்லாரும் இவனை மட்டப்படுத்தி மேலே ஏற்றிக்கிட்டே ஏறி போயிட்டே இருப்பாங்க. இவன் அழுவும் முடியாது, விட்டுட்டு ஓடவும் முடியாது. இவன் உழைப்பை மற்றவர்கள் சாப்பிட்டு கொண்டே இருப்பார்கள். அதில் தப்பிச்சு போடான்னா நான் எப்படி தப்பிக்கிறது? போகலான்னு நினச்சா யாரெல்லாம் உங்க நீ உதவி செஞ்சியோ அவன்லாம் ஒரு நல்ல நண்பனாக இருப்பான். அவன் என்ன செய்வானா, அவன் நீ கொஞ்சோண்டு பொறுத்துக்க வாரேன்னு சொல்லிட்டு அவனும் உன் தலையில் போட்டு ஓடி போயிடுவான். நீ யார் கையிலையும் பொறுப்பை கொடுத்துட்டு ஓட முடியாது. அப்படி வேதனையும் சோதனையும் சாதனையும் படைத்தவர்கள் அந்த விருச்சிக ராசினியர்கள். தேவையே இல்லாத உங்களை கண்டால் எல்லாரும் பயப்படுறாங்க. சின்ன பசங்களாக இருந்தால் அடுத்த பசங்களை பார்த்து அவனோட சேராத சேராத சேராத. படிக்கிற பொண்ணாக இருந்ததுன்னா துடுக்காக இருக்கும். அது என்ன என்கிட்ட சொல்லு, நான் கற்றுக்கிறேன், நான் புரிஞ்சுக்கிறேன். அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் நிற்கிறபடி நிற்கும், ஆனால் அது என்ன நினச்சதோ அதை செஞ்சுட்டு வந்துடும். அளவுக்கு மீறிய நுட்பமான அறிவு திறமைங்க, புத்திசாலித்தனங்க. ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, என்ன ஒன்றே ஒன்று வேணும், வாழ்க்கை துணையை மட்டும் உணர்ந்து விட்டீர்களானால் உங்களை யாரும் வெல்ல முடியாது.
மிக மிக சக்தி வாய்ந்த இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் சிறப்பான அம்சங்களை அடைந்தே தீர்வீர்கள். சில பேர் அழுதுகிட்டே இருப்பீர்கள். சந்தோஷம் கிடைச்சாலும் சந்தோஷமாக ஏற்றுக்க மாட்டீங்க. ஏங்கன்னா உங்கள் தகுதிக்கு உள்ளது வராது, தகுதிக்கு கம்மியானது உங்கள்கிட்ட கொடுக்கும்போது உங்களை தூண்டி விட்டது மாதிரி ஆகிடும். அவ்வளோ பெரிய வேதனையும் சோதனையும், நிறைய எக்ஸாம், நிறைய ப்ரிப்பரேஷன் இதெல்லாம் பண்ணக்கூடிய படிக்கக்கூடிய இந்த முப்பது வயசுக்குள்ளே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே மாணவ மாணவிகள், குடும்பம் நடத்திக்கிட்டே படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, படிச்சுக்கிட்டு குடும்பத்தை தேடி உழைச்சி போடக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் இந்த மாதம் சில இனம் புரியாத பிரச்சனையில் இருப்பதால் உங்களுடைய ஜாதகத்தை, பிறப்பின் ஜாதகத்தை இப்பொழுது வரும் எதிர்கால ஜாதகத்தோடு எப்படி இணைத்து அதில் எப்படி பக்குவப்படுத்துவது என்று தெரிந்து கொண்டால் போதும், உங்களை எவராலும் வெல்ல முடியாது. எல்லா பொருளும் உங்கள்கிட்ட இருக்குங்க, அதை எடுத்து யூஸ் பண்ண தான் தெரியல, அதுதான் உங்களுடைய பிரச்சனை. அப்படியே யூஸ் பண்ணால் கூட யாருக்கோ செய்வீங்களே தவிர உங்களுக்காக செய்ய முடியாது. உங்களுக்கு செய்யும்போது ஒரு புது அனுபவத்தை கொடுக்கும். நான் எல்லாருக்கும் நல்லா செஞ்சேனே, ஆனால் எனக்கு செய்ய முடியலன்னு வேதனை இருக்கும். ஆனால் அங்கே இறை ஆற்றல், இயற்கையின் ஆற்றல் உங்களை சோதித்த பிறகுதான் உங்களுக்கு செய்யும். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுனால தான் வந்ததுன்னு நினைப்பீங்க. கஷ்டப்பட்டாலும் கூட வந்ததா இல்லையா அந்த இடத்துக்கு உங்கள் மனசு போகாது. அப்படிப்பட்ட உணர்வுக்கு மிக்க இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் கைகால் வலி, உடம்பு வலி, சில பேருக்கு உள் உறுப்புகளில் பிரச்சனை, சில பேருக்கு காதல் தோல்வி, சில பேர்கள் காதலை வந்து ஒரே நேரத்தில் நாலஞ்சு பேர் காதலிச்சு போடுவாங்க. ஒரே நேரத்தில் பொண்ணு பார்க்க வராங்க, இல்லை மாப்பிள்ளை பார்க்க வராங்கன்னா சிக்கி தவிப்பீங்க. இந்த மாதம் கவனமாக இருங்க. அதனால் மன உடல் மனம் உடல் தொண்டையில் பிரச்சனை, உங்களுடைய உணர்வு உங்களை என்னென்னமோ பண்ண போகுது. அதெல்லாம் அவங்கவுங்க தன்மைக்கு ஏற்றது. என்னோட அணுகி உங்களோட ஜாதகத்தை கொடுத்து நீங்கள் பேசினால் மட்டும்தான் நான் வந்து உங்களை கரெக்டாக தொகுத்து தர முடியும். பொதுவாக உள்ளதில் உள்ள விஷயங்களை நான் சொல்கிறேன். இது பொதுப்படையானது. இந்த மாதத்தின் மூலமாக இந்த பிரபஞ்சம் செயல்படக்கூடியதான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ஆனால் நீ எந்த மாதத்தில், எந்த வருடத்தில், எந்த வயதில் நீ பயணிக்கிறாயோ அதை கொண்டு வந்து இந்த மாதத்தில் இந்த காலத்தில் உங்களை இணைச்சி பார்க்கும்போது தான் எந்தெந்த வயசில் என்னென்ன பண்ணுறதை சரியாக பண்ணுறியா சரியாக பண்ணலையான்றதை எங்களால் சொல்ல முடியும். அந்த நுட்பமான விஷயம் இது. ஆன்மீகம் என்பது வந்து எனக்கு வேறு வழியே இல்லை, போகிறதுக்கு இடமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ ஓடி போய் ஒளியிற இடம் தான் ஆன்மீகமான பாதை. ஆனால் அருள் பெறுவதற்கான அந்த பாதை என்ன செய்யும்னா, நான் ஒரு முறை போய் ஒரு சித்தர் கோயிலுக்கு போகிறேன். அவங்கள்ட்ட போய் கேட்குறேன், இந்த காவி கட்டியிருக்காங்களே அவங்கள புனிதமானவங்க யாருன்னா, நீ இடம் தெரியாத வந்துட்டேன். நாங்கள் என்னங்க நல்ல இடம் தானே, கோரக்கர் சமாதி தானே, அங்கே தானேங்க வந்தேன். வந்த இடம் சரி தான், ஆனால் அவர்கள்லாம் யார்? பிச்சை எடுத்து வந்து படுத்திருக்கவங்களும் இருக்காங்க, மணி அடித்தா சோறு கிடைக்கணும் வந்து உள்ளவங்களும் உட்காந்துருக்காங்க, குடும்ப பிரச்சனை தாங்க முடியாத ஓட இடம் இல்லாதவங்களும் உட்காந்துருக்காங்க, கடவுளே கதின்னு வந்து உட்கார்றவன் இருக்கான், எனக்கு ஏதாவது ஒரு வழி பிறக்குமான்னு சொல்லிட்டு இங்கே வந்தவனும் இருக்கான். அப்படி பல கஷ்டங்களையும் நல்லது கெட்டதையும் உணர்ந்த இந்த பூமியில் வந்தவர்களுக்கு அடைக்கலம் தருது இந்த இடம். ஒரு சத்திரம் சாவடி தான். மனிதனுடைய இயக்கத்தில் இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயம் என்ன தெரியுமாங்க? சென்சிட்டிவ், உணரும் தன்மை, நுட்பமான விஷயத்தை துணிந்து செய்யக்கூடிய தன்மை. ஒரு மரத்தை பாருங்கள், வளர்க்குறதுக்கு எவ்வளோ காலங்கள் ஆகுது. ஆனால் ஒரு சின்ன அறத்தை வச்சு அஞ்சு நிமிஷத்தில் தெரிஞ்சிடறான். அது இப்போ கரண்ட்டில் கொடுத்தீங்கன்னா சொரணா ஒரு மரமே அழிஞ்சு போயிடுது. அது மாதிரி ஒரு புறம் அழிவுக்கான வளர்ச்சிகள் போயிட்டே இருக்குது, இன்னொரு பக்கம் அழிக்கிறதுக்குள்ள மனிதர்கள் உருவாகிட்டே இருக்காங்க. ஆனால் உருவாகின்ற மனிதர்கள் உருவாகுவதற்கு காலதாமதமாகுது. அந்த உருவாகுவதற்கான மனித தன்மை வாய்ந்தவன் தான் இந்த விருச்சிக ராசிக்காரன். தான் பிற நூறு பேரை வாழ வச்சுட்டு தான் அழிவான். இவனோட வம்ச வழி விருத்திக்கு வரும். ஆனால் இவன் இருக்கும் காலம் வரை சரியான பலனை அடைய முடியாது. ஏன் அப்படி போவானே? நீங்கள் சரியான நபரை, சரியான ஜோதிடரை நீங்கள் உணர்ந்து விட்டீர்கள் என்றால் உங்களை அப்படியே அவ்வளோ அழகாக எடுத்துகிட்டு போவான். தோசை மாவு அரைச்சிருக்கு, ஒரு எங்கே வச்சு அந்த தோசையை சுடுன்னு உங்களுக்கு தெரியல. கரெக்டாக அவங்க சரியான நபரை நீங்கள் அடைஞ்சிட்டிங்கன்னா, ஏன்னு கேட்டால் உங்களுக்கு அஞ்சாம் இடமே குருவோட வாயிடு தான், உங்களுக்கு வாக்குஸ்தானத்துக்குடையவன் குரு தான். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆறாம் இடத்துல உள்ள உங்களுக்கே உள்ள ராசிக்குடைய மேஷத்தை பார்க்கறதுனால வாழ்வுக்கும் நீங்களே தாழ்வுக்கும் நீங்களே என்ற கணக்கில் போய் இறங்கிடுறீங்க. அதுதான் உங்களை பாதிக்குது. ஆகையினால் உங்களுடைய பயணப்பாதையில் மிக அற்புதமான வாழ்வதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது, நிறைய விஷயங்கள் இருக்குது. அவைகளை புரிந்து வாழ வேண்டும். இந்த விருச்சிக ராசி நேயர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் அற்புதமான விஷயங்களை உணர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.